வாழ்நாளெல்லாம் போதாதே வள்ளல் நபிகளின் புகழ் பாட. வாழ்நாளெல்லாம் போதாதே வள்ளல் நபிகளின் புகழ் பாட. ஆழ்கடல் போலே ஞானம் நிறைந்த, ஆழ்கடல் போலே ஞானம் நிறைந்த அருமை நபிகளின் புகழ் பாட, அருமை நபிகளின் புகழ் பாட. வாழ்நாளெல்லாம் போதாதே வள்ளல் நபிகளின் புகழ் பாட. ஆயிரம் கவிஞர்கள் திரண்டாலும், ஆயிரம் கவிஞர்கள் திரண்டாலும் அவர் புகழ் பாட முடியாது. ஆயிரம் கவிஞர்கள் திரண்டாலும் அவர் புகழ் பாட முடியாது. வாழ்நாளெல்லாம் போதாதே வள்ளல் நபிகளின் புகழ் பாட. ஆதியின் தூதாய் புவி வந்து அன்பும் அறிவும் தினம் தந்து, ஆதியின் தூதாய் புவி வந்து அன்பும் அறிவும் தினம் தந்து, நீதியின் வழியில் பணிந்து நேர்மை விளங்கிட அறம் காத்து, நீதியின் வழியில் பணிந்து நேர்மை விளங்கிட அறம் காத்து, அற்புதமான அறமுறை மூலம் அகிலத்தில் தீனை வளர்த்தாரே, அகிலத்தில் தீனை வளர்த்தாரே. ஆயிரம் கவிஞர்கள் திரண்டாலும், ஆயிரம் கவிஞர்கள் திரண்டாலும் அவர் புகழ் பாட முடியாது. வாழ்நாளெல்லாம் போதாதே வள்ளல் நபிகளின் புகழ் பாட. மாதர்கள் துயரம் நீங்கிடவே மறுமண வாழ்வு ஓங்கிடவே, மாதர்கள் துயரம் நீங்கிடவே மறுமண வாழ்வு ஓங்கிடவே, சாதக பண்பு தலைத்திடவே சர்க்குண வாழ்வு செலுத்திடவே, சாதக பண்பு தலைத்திடவே சர்க்குண வாழ்வு செலுத்திடவே, ஆதரவான சேவை புரிந்து அமைதியின் மார்க்கம் தந்தனரே, அமைதியின் மார்க்கம் தந்தனரே. ஆயிரம் கவிஞர்கள் திரண்டாலும், ஆயிரம் கவிஞர்கள் திரண்டாலும் அவர் புகழ் பாட முடியாது. வாழ்நாளெல்லாம் போதாதே வள்ளல் நபிகளின் புகழ் பாட. கடமைகள் ஐந்தை காட்டினரே, கருணை வாழ்வை நாட்டினரே. கடமைகள் ஐந்தை காட்டினரே, கருணை வாழ்வை நாட்டினரே. திடமாய் பேதம் ஊட்டினரே, திறமை ஞானமூட்டினரே. திடமாய் பேதம் மூட்டினரே, திறமை ஞானமூட்டினரே. தேசம் யாவும் ஆசிகள் கூறும் தீனுல் இஸ்லாம் தந்தனரே, தீனுல் இஸ்லாம் தந்தனரே. ஆயிரம் கவிஞர்கள் திரண்டாலும், ஆயிரம் கவிஞர்கள் திரண்டாலும் அவர் புகழ் பாட முடியாது. ஆயிரம் கவிஞர்கள் திரண்டாலும் அவர் புகழ் பாட முடியாது. வாழ்நாளெல்லாம் போதாதே வள்ளல் நபிகளின் புகழ் பாட, வள்ளல் நபிகளின் புகழ் பாட, வள்ளல் நபி.